அமைதியான மனதை பெற என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றிய ஜே. கிருஷ்ணமூர்த்தி அவர்களின் பார்வை. 1. மனதை கட்டுப்படுத்தாதீர்கள். நாம் அடிக்கடி அமைதியாக இருக்க வேண்டுமென முயற்சி செய்கிறோம். ஆனால் இந்த முயற்சியே மனத்தில் பிளவையும் கலகத்தையும் உண்டாக்குகிறது. கிருஷ்ணமூர்த்தி கூறுகிறார், நீங்கள் மனதை கட்டுப்படுத்தி அமைதியாக வைக்க முயற்சிக்கும்போது அது இயற்கை இல்லை. அதுவே ஒரு மாற்று கலகத்தை உருவாக்குகிறது. 2. தன்னை கவனிப்பது. அமைதி என்பது தற்போதைய நிலையை முழுமையாக பார்ப்பதில் இருந்து வருகிறது. உங்கள் கோபம், ஆசை, பயம் எல்லாவற்றையும் தேர்வின்றி கவனிக்க வேண்டும். அவர் சொல்வது, எந்த எண்ணமோ உணர்வோ வந்தாலும் அதை நல்லது, கெட்டது என்று யோசிக்காமல் பாருங்கள். இதை சாய்ஸ்லெஸ் அவேர்னஸ் என்பதுதான் அவர் அழைக்கிறார். 3. எதையும் தவிர்க்காதீர்கள். நாம் என்னை மாற்றிக்கொள்ள வேண்டும், கோபத்தை நீக்க வேண்டும், அமைதியாக இருக்க வேண்டும் எனச் சொல்வது, இது எல்லாம் தப்பிக்க முயற்சி. அவர் கூறுகிறார், அமைதியாக இருக்க வேண்டும் என்ற ஆசையே அமைதியை பறிபோக செய்கிறது. 4. முழுமையான கவனத்துடன் இருப்பது. நீங்கள் முழுமையாக இருப்பதைப் பார்க்கும்போது மனம் தானாகவே அமைதியாகிறது. தன்னைப் பற்றி பார்க்கும் மனம் அதில் தன்னைத்தானே அறியும் நேரம் வருகிறது. அந்த நேரத்தில் சிந்தனை நிற்கிறது. அந்தச் சுமூகமான நிலைதான் அமைதியான மனம். 5. நாள்தோறும் விழிப்புடன் வாழுங்கள். அமைதி என்பது ஒரு நாள் வரும் நிலை அல்ல. அது ஒவ்வொரு நாளும் கவனத்துடன் வாழ்வதிலிருந்து மலரும். அமைதியான மனதை நீங்கள் உருவாக்க முடியாது. ஆனால் நீங்கள் உங்கள் மனச்செயல்களை புரிந்து கொண்டால் அமைதி தானாகவே மலரும். நன்றி. இதைப்போல் பயனுள்ள வீடியோகள் வேண்டும் என்றால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.